Nee Naan Kaadhal சீரியலில் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ எதிர்பாராத நேரத்தில் கரெக்டாக விக்னேஷ் அபியோட கழுத்தில் தாலி கட்ட போகிற நேரத்தில் கரெக்டாக டிவியில் வீடியோவை பார்க்குறாங்க. ஸோ நம்ம அபிக்கும் ராகவுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் இருக்குது. இதை பார்க்குற மாப்பிள்ளை வீட்டார் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அபி மேலே வந்து பார்த்திங்கன்னா வீணாக பழியை போட்டுட்டு இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இப்போ அபியோட கல்யாணம் ரெண்டாவது தடவையாக நின்று போகுது இல்லையா? ஏற்கனவே வந்து முரளியோட ஏற்பாடு பண்ண கல்யாணமும் நின்று போச்சு. இப்போ ரெண்டாவது தடவையும் இந்த கல்யாணம் வந்து நின்று போச்சுங்கிறதுனால அபியோட அப்பா அம்மா வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக அந்த இடத்துலயே அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. இதையெல்லாம் பார்க்குற நம்ம பாட்டி, ஏன்னா பாட்டி தானே ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க ராகவோட பாட்டி, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், இந்த கல்யாணம் நிற்கிறதுக்கு யார் காரணமோ அவன் அவன் மூலியமாகவே இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவ் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அபிக்கு தாலி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி பாட்டி ஒரு அதிரடியாக சொல்லிடுறாங்க. ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பமே இல்லை, இவளெல்லாம் என்னால் கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அபியை பற்றி தப்பு தப்பாக நம்ம ராகவ் பேசுகிறாப்புல. இங்கே அபியும் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு ஒத்துக்கலை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ராகவ் வந்து இன்னொரு விதமாக யோசித்து இப்போ இந்த அபியை விட்டுட்டா நேராக போயிட்டு மாமாவை கல்யாணம் பண்ணிக்குவா, விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் பிளான் பண்ணி அபி கழுத்தில் தாலி கட்ட போகிறாரு. இதுதாங்க நடக்க போகுது. ஆக மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முரளியோட பிளானு மறுபடியும் சொதப்ப போகுது. வெயிட் பண்ணி பாருங்கள்.